வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்தியர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இந்தியாவோட முதன் முறையான digital currency வெளியிடப்பட்டிருக்குங்க. இது எப்பேற்பட்டது? இது சார்ந்த Blockchain டெக்னாலஜின்னு அடிக்கடி இந்திய அரசு சொல்லிக்கிட்டு இருக்கே, அந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு வேர்த் ஆனது, அது இதுன்னு எல்லா விஷயங்களை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். நம்ம இந்திய அரசு முத முறையா வெளியிட்டிருக்க இந்த digital currency இருக்குல்ல, இதை பத்தி நம்ம ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி Blockchain technology அப்படின்னா என்னன்றதை பத்தி முழுமையா பார்த்துடலாம். ஏன்னா நம்ம indian digital currency அப்படின்றது இந்த டெக்னாலஜியை பேஸாக வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட டிரான்சாக்ஷன் முழுக்க முழுக்க இதை வச்சு தான் ரெகுலேட் பண்ணியிருக்காங்களே. அந்த அளவுக்கு முக்கியமானது தான் இந்த டெக்னாலஜி மெக்கானிசம். இந்த Blockchain technology அப்படின்றத இந்த கிரிப்டோ கரன்சி சார்ந்து ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்க அடிக்கடி ப்ரொனவுன்ஸ் பண்ணி இங்கே கேட்டிருப்பீங்க. ஏன்னா கிரிப்டோ கரன்சி மேலே அந்த அளவுக்கு பலருக்கும் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை வந்தது காரணமே Blockchain technology அப்படின்ற விஷயத்தின் காரணமாக தான். ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் இருக்குல்ல, நாம இப்போ பணத்தை போட்டு வச்சிருக்கோமே, இந்த எல்லா பேங்க்குகளும் இந்த டெக்னாலஜி கீழே வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளோ ஏன் ஃபியூச்சரில் பேங்க்ஸே இல்லாமல் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்மளே நமக்கு கீழே ஒரு பெரிய நெட்ஒர்க்காக ஃபார்ம் பண்ணி நம்ம பணத்தை இன்னொருத்தவங்களை அனுப்புறதும் அவங்க பணத்தை நாம எடுத்துக்கிறதும்னு மொத்தமாக இந்த Blockchain technology மூலமாக ஃபியூச்சரில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் சமீப காலமாக கூகுள் சர்ச் என்ஜின்ல அதிகமாக தேடப்பட்ட கீவேர்டு பார்த்தீங்கன்னா இந்த Blockchain technology இதை சார்ந்துதான். அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பல பேரும் தேடி இருக்காங்க. அண்ட் இணையத்தில் அடுத்த புரட்சியாக வந்திருக்கிறத பார்த்தீங்கன்னா இதே Blockchain technology தான். இந்த விஷயத்தை பற்றி பல பேருக்கும் புரிதல் இருக்காதுன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க பார்க்க, ஓ Blockchain டெக்னாலஜியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இதனால தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே இந்த விஷயம் சார்ந்து இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கன்ற உண்மை உங்களுக்கு புரியும். சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா, பேங்கோட சர்வர் தான் அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ண முடியாதுன்னு நினைப்போம், ஹேக் பண்ண முடியாதுன்னு. அப்படி இருக்கிறப்ப எப்படி பேங்க்ஸே இல்லாமல் கூட ஒரு நிலைமை ஏற்படலாம்னு சொல்கிறேன் இந்த ஒரு டெக்னாலஜி நம்பி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சிந்திச்சு பேசியே ஆகணும். அதாவது இப்போ நம்ம பொதுவாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை இன்னொருத்தருக்கு அனுப்பணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஜஸ்ட்டு ஃபோன் எடுப்போம், ஆப் ஓப்பன் பண்ணுவோம், இல்லைனா ஜிபே சம்திங் ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணுவோம், பணத்தை அனுப்புவோம். அனுப்பிச்ச உடனே அந்த பக்கம் இருக்கிறவங்க ரிசீவ் ஆகிடும். இங்கேருந்து அனுப்புகிறோம்ல சென்டர், அந்த பக்கம் ரிசீவர். இடையில பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்கோட சர்வர் இருக்குல்ல, அங்கே போயிட்டு நம்மளோட தகவல்கள் ஒன்று ஒன்று ஸ்டோர் ஆகும். ஏன்னா கரெக்டாக அமௌண்ட்டை பேலன்ஸ் பண்ணணும். உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட் மட்டும் தான் அனுப்ப முடியும், அதுக்கு தாண்டி போச்சுன்னா அனுப்ப முடியாதுல்ல. ஸோ இதை பேலன்ஸ் பண்ணணும். இதுக்கு நடுவில் பெரிய ப்ராசஸே நடக்குங்க. நம்ம தகவல்கள் அங்கே ஃபீட் பண்ணப்படுறது, அப்புறம் அந்த ரிசீவர் இருக்கார்ல அவரோட அக்கௌண்ட் அங்கே ஃபீட் பண்ணப்படும், அது இதுன்னு பல தகவல்கள் அந்த சர்வர் மூலமாக அப்படியே திரட்டி கொள்ளப்படும். இடையில இவ்வளோ வேலை இருக்குல்ல ஒரு டிரான்சாக்ஷன்லேயே, இது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி தான் இந்த ப்ராசஸிங் ஃபீ அப்படின்னு ஒன்றத்தை நாம கட்டுவோம் இந்த வங்கி நிர்வாகத்துக்கு. ஸோ ஒரு தேர்ட் பார்ட்டி சர்வரோட கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் நம்மளால நம்ம பணத்தையே பெருசாக அனுப்ப முடியாது, இதுதான் உண்மை. ஸோ இங்கே என்டைட்டி பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பேங்க் நிர்வாகம் தான். ஆனால் அந்த Blockchain technology மட்டும் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நடுவில் அந்த வங்கி நிர்வாகம் சார்பில் சர்வர் இருக்குல்ல, அது தேவையே இல்லை. என்டைட்டின்ற ஒன்று உள்ள தேவையே இல்லை. நமக்கு நாமே இந்த திட்டம் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி பெருசாக அறிமுகம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பேஸ் பண்ணதான் பிளாக் செயினுங்க.
நமக்கு நாமே அவ்வளவுதான். அதாவது முதல்ல சொன்ன பாருங்க, நடுவில் பேங்க் சர்வர்ன்ற ஒன்று தேவையில்ல, பணத்தை நம்ம ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அது இதுன்னு சொல்லிட்டு. அடுத்து உங்க மனசுல ஒரு கேள்வி வரும், இப்படிலாம் பண்ண சேஃபாப்பா? ஏன்னா பேங்க் நிர்வாகம்னா சேஃப்னு சொல்லுவாங்க, அந்த சர்வர் இது வரைக்கும் பெருசாக உடைக்க முடியல, ஆனால் பிளாக் செயின் உள்ள வந்து இது என்ன ஹேக் பண்ணிட்டானா சேஃபா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கான பதில் இப்போ பார்க்கலாம். இந்த பி டு பி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு இப்போ புரியுற மாதிரி சொல்றேன். எத்தனை பேர் டாரண்ட்ல படத்தை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க? நீங்க அந்த குறிப்பிட்ட டாரண்ட்ல டவுன்லோட் பண்ண பிற்பாடு சீடிங்னு சொல்லி காட்டும், டவுன்லோட் ஆகி முடிஞ்சிடும். ஆனா அந்த ட்ராக்ல பார்த்தீங்கன்னா சீடிங்னு போயிட்டு இருக்கும். இதுக்கு அர்த்தம் உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இதே போல டாரண்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களா அந்த ஒரு குறிப்பிட்ட படம் சார்ந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட போர்ஷன்ஸை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது ஒரு படத்தை டாரண்ட்ல நீங்க டவுன்லோட் பண்றீங்க அப்படின்னா அது ஒரே ஒரு சர்வர்ல இருந்து மட்டுமே உங்களுக்கு வந்துட்டு இருக்காது. நிறைய பேரை வச்சிருக்க படத்தோட அந்த ஒவ்வொரு பார்ட்டா உங்களுக்கு இறங்கி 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 தான் ஒட்டு மொத்தமா டவுன்லோடு முடியும். ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதியா வந்து ஒட்டுமொத்தமா உங்களோட அக்குமுலேட் ஆகிறப்ப தான் ஒரு முழு படத்தை நீங்க பாக்குறீங்க. அதாவது டவுன்லோட் முடிஞ்சது சீடிங்னு வரும், இங்க இருந்து இன்னொருத்தன் டவுன்லோட் பண்ண ரெடியா இருக்காங்கன்னு. இப்படி நமக்கு தேவையான படத்தை நம்ம நெட்வொர்க்கா ஃபார்ம் பண்ணி இங்க இருந்து எடுத்துக்கிறோம் பாத்தீங்களா? இதுதான் இதுல பிரத்யேக குணாதிசயமே. ஏன்னா இது போல விஷயங்களும் பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமா தான் ஓடிட்டு இருக்கணும், பல பேரை நம்பப்பட்டு இருக்கு. அண்ட் சிங்கிள் சர்வர் அப்படின்ற பிரச்சனை இங்க கிடையாதுங்க. ஏன்னா ஒரே ஒரு சர்வர் இருக்குன்னா அது காலி ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. உங்களால் அந்த நேரத்துல எந்த மணி டிரான்ஸ்ஃபரும் பண்ண முடியாது, எந்த ஒரு படமா இல்ல வேற எதனா விஷயமும் எதுவும் வந்து டவுன்லோடும் பண்ண முடியாது. ஸோ சிங்கிள் சர்வர் பிரச்சனை பிளாக் செயின்ல கிடையாது. ஏன்னா பிளாக் செயின் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அந்த நெட்வொர்க்ல இருக்கிற எல்லாருமே சர்வர்ஸ் தான். இது வரைக்கும் உலகத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் செயின் டெக்னாலஜியை ஒருத்தராலையும் ஹேக் பண்ண முடியல. மிகப்பெரிய ரெக்கார்ட் ஹோல்டிங்கே இதுதான். அதனால இந்திய அரசே இந்த டெக்னாலஜி அப்படியே டிஜிட்டல் கரன்சிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு டவுட் உங்களுக்கு வரலாம், உலகத்துல பெரிய பெரிய ஹேக்கர்ஸ்லாம் இருக்காங்களே, நினைச்சா பண்ணிட மாட்டாங்களா அப்படின்ட்டு. நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க மக்களே, ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகல. என்ன பிரச்சனைனா, இப்போ நான் ஒரு ஹேக்கர்னு வச்சுக்கோங்க, நீங்க சார்ந்த ஏதோ ஒரு சர்வரை நான் வந்து ஹேக் பண்ணணும் அப்படின்னா எனக்கு டார்கெட் தெரிஞ்சிருச்சு, அந்த ஒரு சர்வர் தான், அதை மட்டும் நான் ஹேக் பண்ணிட்டேன்னா நீங்க என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க, யாருக்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கியிருக்கீங்க எல்லாத்தையும் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஒரு சர்வர்லேயே நிறைய பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸோட எல்லா விதமான தகவலும் இருக்குன்னு வச்சுங்க, முடிஞ்சு போயிடுச்சு, எனக்கு ஜாக்பாட் தான், எல்லாரோட தகவல்களையும் நான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமா ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் போயிட்டு அதை முதல்ல கண்டுபிடிச்சிருவேன். இது போல ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் பாயிண்ட் பண்ணிடுவேன். நான் ஒரு ஹேக்கரா இருந்தேன்னா. அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் எப்படி நடந்துச்சு, யாருக்கிட்ட போயிடுச்சு, அது இதுன்னு லூப்பை பிடிச்சி போறதுக்குள்ளேயே அந்த ஹேக்கருக்கு நாக்கு தள்ளிடும். ஒரு சர்வரா இருந்தா ஈஸியா முடிச்சிடலாம். ஆனா முதல்லயே சொல்லிட்டேன், இந்த நெட்வொர்க்ல இருக்க எல்லாருமே சர்வர்ஸ் தான் சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு டெஸ்டினேஷன் பாயிண்டா போய் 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 அங்கிருந்து ஒவ்வொரு தகவல்களை எடுக்க எடுக்க ஹேக்கரே கடுப்பாய் விட்டுருவாப்புல அந்த வேலையை. இப்போ உங்களுக்கு தெளிவா ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், எதுக்காக இந்த பெயர் காரணம்னு சொல்லிட்டு. பிளாக் செயின், அதாவது பிளாக்ஸ் பார்த்துருக்கீங்களா, ஒவ்வொரு பிளாக் பிளாக்கா தகவல்கள் எல்லாம் திரட்டி ஒவ்வொரு இடத்துல அப்படியே பிரிச்சு போட வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் செயினா மாத்துறது, அதாவது எல்லா தகவல்களையும் அப்படியே ஒரு அணியில திரட்டி கொண்டு வர்றது ஒரு பெரிய டாஸ்க். அந்த திரட்டுற வேலை கரெக்டா முடிஞ்ச பிற்பாடு தான் எல்லா கம்யூனிகேஷனும் ப்ராப்பரா நடக்குதுங்க. இதுதான் பிளாக் செயின் டெக்னாலஜி நமக்கு உணர்த்துது. ஸோ ஹேக்கர் திடீர்னு உள்ள வந்து ஒரு பாக்ஸ் எடுத்து பார்த்தா ஒன்றும் புரியாது, எல்லா பாக்ஸையும் கனெக்ட் பண்ணணும், கனெக்ட் பண்றதுக்குள்ள தாவு தீர்ந்துடும். ஸோ இதுக்கு தான் சொன்னேன், இது வரைக்கும் இந்த பிளாக் செயின் டெக்னாலஜியை ஹேக் பண்ணவும் முடியல, ஹேக் பண்ணவும் முடியாது. அண்ட் இந்த பிளாக் செயின் டெக்னாலஜின்னு பேர் வந்துச்சுன்னா இதுக்கு இன்னொரு பொருள் இருக்குன்னா அதையே சொல்றேன். ஒவ்வொரு தகவல்களும் கிட்டத்தட்ட பிளாக்ஸ் மாதிரி, இந்த சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி மனசுல வச்சுக்கோங்களேன்.
இப்படி இந்த பிளாக்ஸ் மாதிரி ஒரு அணியில திரண்டு நின்னா மட்டும்தான் அதோட ஃபைனல் ரிசல்ட் வருதுன்ற நிலைமை இருக்குல்ல, இதை சார்ந்தும் இதோட பெயர் காரணத்தை எடுத்துக்கலாம். இந்த செயின்ல ஒரு பிளாக் மிஸ் ஆனாலும் ஹேக்கருக்கு தலைவலி தான், என்ன பண்றன்றது அவருக்கே புரியாம போயிடும். இந்த பிளாக் செயின் டெக்னாலஜினா என்னன்றது சார்ந்து அடிப்படையான விஷயங்கள் மக்களுக்கு புரிய வந்திருக்கும் நம்புறேன். ஏன்னா இதுல நம்ம ரிசர்ச் பண்ணி போனா இன்னொரு இன்டெப்தா போயிட்டு இருக்குங்க, நம்மளுக்கு அவ்வளோலாம் தெரிஞ்சுக்க வேணாம். இந்த கண்டென்ட் என்ன தேவையோ அது சார்ந்து மட்டும் பிளாக் செயின் டெக்னாலஜியில தெரிஞ்சுக்கிட்டா போதும், தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். ஓகே, நம்ம இந்த பணம் பார்க்குறோம்ல, அது ஆக்சுவலாக ரெண்டா எடுத்துக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் மணின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு காகிதம் நம்ம கையில இருக்கும், ஒரு ரூபாய் தாள் நம்ம கையில இருக்கும், அது ஃபிசிக்கல் மணி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மணி, டிஜிட்டல் கரன்சின்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் அதுக்கு மதிப்பு இருக்கும். நாம ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்னென்ன பொருட்களை வாங்க முடியுமோ அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட பொருளை வாங்கிட்டு அதே நூறுரூபாவை டிஜிட்டல் கரன்சியில் நூறுரூவா இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு நம்மளால பே பண்ணிக்க முடியும். இவ்வளவுதான். இதை பார்க்க முடியும், அதை பார்க்க முடியாது, அவ்வளவுதான் பெரிய வித்தியாசம். ஆனால் உண்மை என்னன்னா பிசிக்கல் கரன்சியை விட பெஸ்ட்டு தான் இந்த digital currency. என்னப்பா பொத்தாம் போதா சொல்றேன் அப்படின்னு கேட்காதீங்க, ஒரு சில விஷயம் நான் விவரிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க. இதை சேதப்படுத்த முடியாதுங்க, இது நம்மளுக்கு இருக்க பெரிய தலைவலி. ஒரு ஐநூறுரூவா கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது டேமேஜ் ஆகாமல் இருந்துச்சுன்னா நம்ம கடையில் போய் மாற்றுறோம். ஆனால் டேமேஜ் ஆகி ரொம்ப பெரிய ஒரு டேமேஜ் ஆகி கடையில் போய் கொடுத்தா வாங்க மாட்டாங்க, பத்து கடை ஏறி இறங்கும், வாங்க மாட்டாங்க, திருப்பி கையில் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. செம கடுப்பாகல. இது போல் டிஜிட்டல் கரன்சியை சேதப்படுத்த முடியாது, சேதமும் ஆகாது. ரெண்டாவது விஷயம், ஒரு பிசிக்கல் கரன்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு செல்லுபடி காலம்னு ஒன்று இருக்குது. கவர்மெண்ட்ல எப்போ வேணாலும் எதை வேணாலும் அறிவிக்கலாம். நைட் எட்டரை மணி வாக்கில் ஞாபகம் இருக்கும் நம்புறேன். ஸோ இது மாதிரி எந்த ஒரு தலைவலியும் டிஜிட்டல் கரன்சிக்கு கிடையாது. அண்ட் வணிக பரிமாற்றங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியர், ஃபாஸ்டர் அண்ட் சீப்பர். இந்த கம்பெனிகளுக்கு இடையில ஏதாவது ஃபண்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருக்கட்டும், பல்கான அமௌண்ட்டை அனுப்புறதா இருக்கட்டும், கம்மியான அமௌண்ட் அனுப்புறதா கூட இருக்கட்டுமே, அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு செகண்ட்ல முடிகிற வேலையாக மாறிடும். அது ரொம்ப எளிமையாக இருக்கும். சிங்கிள் விண்டோ மெத்தட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், பட்டு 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 டிரான்சாக்ஷன் முடியும், சீப்பர். இந்த பேங்க் சார்ந்து நம்ம ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் தான் பண்றோம் அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீலாக வாங்குறாங்களே, அந்த தலைவலிங்க பெருசாக இருக்காது. அண்ட் இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலெட் இருக்குல்ல, அதுக்கு பதிலாக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் போதும். அதை வச்சு எங்கெங்க யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ வாங்கணுமோ எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். அஞ்சாவது பாயிண்ட் முக்கியமானதுங்க, கள்ள நோட்டு பயமே கிடையாது. ஏன்னா டிஜிட்டல் கரன்சியில் என்னத்தை ஃபேக் பண்ண முடியும், <laughs> வாய்ப்பு இல்லை. இதில் ஆறாவது விஷயம் தான் ஹைலைட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்ல இந்த ரூபாய் தாள்களாக இருக்கட்டும், நாணயங்களாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் உருவாகிறதுக்கு தனியாக ஒரு செலவை ஆர்பிஐ பண்ணி தான் ஆகணும். இந்த உண்மை தெரியும் நம்புறவங்க பல பேருக்கும். ஆக்சுவலாக போன நிதியாண்டுல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்பிஐ, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த ரூபாய் தாள்களை அச்சடிக்கிறதுக்காக மட்டும் அஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. ரூபாய் தாள்களை அச்சடிக்க அஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு, அதே ரூபாய் தாள்களை செலவா வச்சிருக்காங்க. இது இன்னும் உங்களுக்கு எலாபரேட்டா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில ஐம்பது ரூபாய் தாள் இருக்குல்லங்க, இது மாதிரி ஆயிரம் தாள்களை அடிக்கணும் அப்படின்னா ஆயிரத்து நூற்று முப்பது ரூபாய் செலவு பண்ணணும்.
நூறுரூபா தாள் ஒரு ஆயிரத்தை அச்சடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாவும், இரநூறுபா தாளில் ஒரு ஆயிரம் பீசஸ் அடிக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாவும், அண்ட் அல்டிமேட்டாக ஐநூறுரூவா தாளில் நீங்கள் ஒரு ஆயிரம் பீஸ் அடிக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருநூற்று தொண்ணூறு ரூபாயும் செலவு பண்ணணும். இதில் ரெண்டாயிரம் ரூபாய் தாள் அச்சடிப்பு அப்படின்னு கொஞ்சம் பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கு இப்போ, அது பெருசாக அச்சடிக்கிறது இல்லை. ஸோ அதனால் அந்த டேட்டா மட்டும் விட்டுருக்கேன். Blockchain and digital currency இந்த ரெண்டு பற்றியும் பார்த்துட்டோம். அடுத்தபடியாக Cryptocurrency இதை பற்றியும் பார்த்துடலாம். இந்த Cryptocurrency இதை அப்படியே பிரிங்களேன். Cryptocurrency பிரிச்சிங்கன்னா கிரிப்டோனா மறைமுகன்னு அர்த்தம், கரன்சினா பணம், மறைமுக பணம். பேர்லேயே அர்த்தம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன் உங்களுக்கு. இது உலகம் முழுக்கவே நிறைய வகைகள் இருக்குங்க. இதில் நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமானது பிட்காயின், எத்தீரியம், டாஜ் காயின், இது கூட இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கு எக்ஸெட்ரா. உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வகைகளில் கிரிப்டோ நாணயங்கள் இருக்கு. எத்தனை வகைகள் பார்த்தீங்களா? நமக்கு பரிச்சயமானது ஒன்று ரெண்டு தான், ஆனால் உலகம் முழுக்க எத்தனை இருக்கு. இது ஆக்சுவலாக ஒட்டுமொத்தமாக ரெண்டு டைப்பாக பிரிச்சுக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா காயின்ஸ், இன்னொன்று டோக்கன்ஸ். இந்த கிரிப்டோ கரன்சியில் இருக்க பெரிய தலைவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு உட்படாதது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் பெரும்பாலும் நாடுகள் எடுத்துக்கிட்டாலும் மத்திய வங்கி கட்டுப்படுத்தாதது. ஏன்னா இங்கே மத்திய வங்கிலாம் இதை இஷ்யூ பண்ணல கிரிப்டோ கரன்சியை, ஓகேவா? அதனால மத்திய வங்கிக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஐநூறுரூவா நோட்டு உங்கள் கையில் இருக்குன்னு வச்சுங்க, அதை எடுத்து நல்லா கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் இருக்கார்ல, அவரோட கையெழுத்து போடப்பட்டிருக்கும். அதில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, அதாவது இந்த நோட்டை யார் எடுத்துருந்து கடையிலேயோ என்ன சம்திங் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த கரன்சி வேல்யூக்கு உட்பட்ட ப்ராடக்ட்டையோ இல்லை சர்வீஸையோ கொடுத்துருங்க அந்த குறிப்பிட்ட நபருக்கு. இது ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட் பாண்டு மாதிரி, இது நீங்க கொடுத்துருங்க, உங்ககிட்ட நான் வாங்கியிருக்க கடன் மாதிரி இதுன்னு சொல்லிட்டு அந்த கவர்னரோட கையெழுத்து நம்மளுக்கு உணர்த்துதுங்க. புரியுதா? கவர்னர் சரி எதுக்காக ரூபாய் நோட்டுகள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட விஷயம்ன்றது ஆர்பிஐ தான் அந்த பணத்துக்கு பொறுப்புன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க தான் இஷ்யூ பண்றாங்க. ஆனா கிரிப்டோ கரன்சியை கவர்மெண்ட் இஷ்யூ பண்றதில்ல. இது உலகம் முழுக்க பெருசா பேசப்பட்டு இருந்துச்சுங்க கிரிப்டோ கரன்சி அது இதுன்னு சொல்லிட்டு. இந்தியாவில் இது வரது கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா பூம் பீரியட் ஆயிடுச்சு. இந்தியர்கள் பயங்கரமா அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க பார்த்தாலும் கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இதுல நிறைய ஸ்கேமும் நடக்க ஆரம்பிச்சது. இந்த எம்எல்எம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, மல்டி லெவல் மார்க்கெட்டிங். இது போல டீமை சேர்ந்தவங்க பல பேர் வந்து இவ்வளோ பணத்தை கொடுங்க, அதை பத்து மடங்கு அதிகமாக மாற்றி காட்டுறேன், இவ்வளோ ஷார்ட் டைம்ல அதிகமாக மாற்றி காட்டுறேன், அது இதுன்னு ஆசை வார்த்தை சொல்லி பணத்தை ஆட்டையை போட்டவங்கன்னா பல பேர் இருக்காங்க. இது போல ஸ்கேம்ஸும் கிரிப்டோ கரன்சியை பேஸ் பண்ணி நிறைய நடக்க ஆரம்பிச்சது. அண்ட் இதோட மதிப்புல ஸ்திரத்தன்மை இல்லாததான் பெரிய தலைவலியே. அதாவது கிரிப்டோ கரன்சியில இன்வெஸ்ட் பண்ணி உச்சத்துக்கு போனால் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதே கிரிப்டோ கரன்சியில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி நடுத்தெருவில் பிச்சைக்காரனானவங்க லட்சக்கணக்கில் இருக்காங்க. வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த கிரிப்டோ கரன்சி முத முதல்ல வந்த புதுசுல பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய மதிப்புல ஒரு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபான்னு இருந்துச்சுங்க ஒரு காயினோட வேல்யூ. அது அப்படியே வருடங்கள் போக போக நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபான்னு இருந்தது முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஹைல தூக்கி போட்டுச்சு நல்லா. அதுக்கப்புறம் திடீர்னு அப்படியே கீழே இறங்குச்சு, இருபது லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வந்து நின்றுச்சு. ஸோ இதை தான் சொல்றேன், அதோட ஸ்திரத்தன்மை ஸ்டெபிலிட்டின்றது கரெக்டாக இருக்கவே இருக்காது. எப்போ அது பீக்குக்கு போகும் எப்போ அது கீழே வரும்னு சொல்லவே முடியாது. இல்லை அடுத்த இருக்க பெரிய தலைவலியை பார்த்தீங்கன்னா இந்த டெரரிசம் ஃபண்டுலாம் இருக்குல்ல, இது அதிகமாக இதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படலாமோ அப்படின்ற அச்சம் அரசுக்கு இருந்துச்சு. ஸோ பயங்கரவாத பரிவர்த்தனை அதிகமாக நடந்துருச்சுன்னா உலகம் முழுக்க தாக்குதல்கள் அதிகமாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த அளவுக்கு பணத்தை அவங்க எதுக்கு யூஸ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆயுதங்களை வாங்குறதுக்கு விற்கிறதுக்கும், வெடிப்பொருட்களை வாங்குறதுக்கு விற்கிறதுக்கும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இவ்வளோ விஷயங்கள் வந்தது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறையான பரிவர்த்தனை இதுல கிடையாது. ஒரே ஒரு கிரிப்டோ கரன்சில மட்டுமே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நான் சொன்ன இந்த எல்லா பிரச்சனைகளையும் கிரிப்டோ கரன்சி சார்ந்து பல நாடுகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பல நாட்டு அரசாங்கங்கள் டைரக்டா ஃபேஸ் பண்ணுச்சு. அதுல ஒரு அரசாங்கம் தான் நம்ம இந்திய அரசாங்கமும். இவங்களுக்கு இது சார்ந்த நிறைய புகார்களும் பதிவாக ஆரம்பிச்சிச்சு. எங்க இது போல ஸ்கேம் நிறைய நடக்குதுங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ண ஒருத்தர் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்க, ஒண்ணுமே காசு திரும்பி ரிட்டர்ன் வராம ரொம்ப கீழே போயிடுச்சுங்க, பீக் இல்லாம அதுன்னு சொல்லி பல புகார்களும் வந்துச்சு. இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம மத்திய அரசு என்ன பண்றாங்க, இந்த கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் அப்படின்றது சட்டவிரோதமானதுன்னு அறிவிச்சாங்க. முழுமையா தடைக்கு முன்னாடி சட்டவிரோதமானதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சரி நம்ம ஒட்டுமொத்தமா தடையை விதிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்ல நம்ம தடை விதிச்சா இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்களா அவங்க நிலைமை அப்படின்ற திங்கிங் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வருது. அதுக்கப்புறமா தான் என்ன பண்றாங்க, கட்டுப்பாடுகளை மட்டும் விதிக்கிறாங்க. ஆனா அந்த கட்டுப்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்னா, நீங்க கிரிப்டோ கரன்சியை பேஸ் பண்ணி ட்ரேடே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள். இந்த விஷயம் அப்படியே கொஞ்சம் பூதாகரமா மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில தான் கடந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டுச்சு, இது போல இந்தியால நம்ம ஆர்பிஐ மூலமா digital currency அறிமுகப்படுத்தப்படும்னு அறிவிச்சிட்டாங்க. ஆக்சுவலா நம்ம நாட்டுல தான் இது போல அதிகாரப்பூர்வமா கொண்டு வராங்கன்னு நினைக்காதீங்க. ஸ்வீடன் உட்பட ஒன்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இந்த digital currency அப்படின்றத அங்க அங்கீகரிச்சிருக்காங்க. மக்களை, இந்த நேரத்துல ஒரு முக்கியமான புக் சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். How to make money trading with candlestick charts. இந்த ஒரு புக் சம்மரியை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ ஸ்டாக் மார்க்கெட், அப்புறம் இந்த கிரிப்டோ மார்க்கெட், இதை சார்ந்த அடுத்து இருக்க நிறைய வர்த்தக தளங்கள், இது எல்லாத்துலயும் இந்த அளவுக்கு லாபம் நம்மளால ஈஸியா பண்ண முடியுமா, ஓ இவ்வளவு ட்ரிக்ஸ் இருக்கா இதுலலாம், ஸோ இதை கரெக்டா நம்ம யூட்டிலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணாக்கா நமக்கு லாபம் கன்ஃபார்ம் அப்படின்ற நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்க வல்லதா இந்த புக் சம்மரி. அதுவும் கேண்டில்ஸ்டிக் சார்ட்ஸுங்க. ஆக்சுவலா இந்த கிரிப்டோ கரன்சின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை முத முறையா உலகத்துக்கு கண்டுபிடிச்சு கொடுத்ததே பார்த்தீங்கன்னா ஒரு ஜப்பானியர்னு இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய மிஸ்டியான ஸ்டோரி, அதை விடுங்க, ஆனா நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஜப்பானியர்கள் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளா இந்த குறிப்பிட்ட கேண்டில்ஸ்டிக் சார்ட்ஸ் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் பணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இது எல்லாத்தையும் உள்ளடக்கினதா இந்த ஒரு குறிப்பிட்ட புக் சம்மரி. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த புக் சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர் இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்துறீங்க குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறிடலாம். ஆன ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்றது பொருந்தும். அண்ட் மோர் ஓவர் குக்கி எஃப்எம்மோட சேவை தரத்தை உயர்த்தும் நோக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு நீங்க உரிய பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கி எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கி எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. மக்களே, பேசிக்கான விஷயங்களை நான் சொல்றதுக்கு மட்டுமே இவ்வளவு நேரம் எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபுல்லா பிசினஸ் டேர்ம் அப்படின்றதுனால உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த டைம் எடுக்க வேண்டியதா இருந்துச்சு. இப்போதாங்க கண்டென்ட் உள்ளேயே டிராவல் பண்ண போறோம். நம்ம கவர்மெண்ட் சொன்னாங்களா, இது போல நாங்கள் ஆர்பிஐ மூலமா டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு அந்த கரன்சியை கொண்டு வந்துட்டாங்க. நவம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து அந்த கரன்சி புழக்கத்துக்கு வந்திருக்கு.
ஆக்சுவலாக digital rupee, e rupee, C B D C, அதாவது central bank digital currency, இது எல்லாமே குறிக்கிறது அந்த digital currency தான். நம்ம ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்களே அதே டிஜிட்டல் கரன்சியை தான். Blockchain plus digital code, இது ரெண்டுத்தோட அடிப்படையில் தான் நம்மளோட digital currency இப்போ அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ பிளாக் செயினை பற்றி அவ்வளோ தூரம் கிளாஸ் எடுத்தோம் பாருங்க, அது காரணம் இதுதான். இப்போ ஒரு டெக்னாலஜி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு பைலட் ப்ரோக்ராமுங்க. இப்போ நம்ம ஆர்பிஐ கொண்டு வந்திருக்காங்களா அந்த குறிப்பிட்ட டிஜிட்டல் கரன்சியை புழக்கத்துக்கு, இது ஆக்சுவலாக ஒரு பைலட் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமுக்கு இப்போதைய பேர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ரூபி. இந்த பக்கத்துல ஒரு சிம்பிள் தெரியுது பாருங்க உங்களுக்கு, ஈன்ற ஒரு எழுத்தையும் அப்புறம் ருபி சிம்பிளையும் பார்க்க முடியும். It means digital rupee, electronic. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த digital currency பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக வெளியிடப்பட்டிருக்கு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சிபிடிசி ஹோல்சேல். இது ஆக்சுவலாக லார்ஜ் அமௌண்ட்ஸ் ஆஃப் டிரான்சாக்ஷன் இருக்குல்ல, அதுக்கு மட்டும் இந்த ஒரு குறிப்பிட்ட டிஜிட்டல் கரன்சியை பயன்படுத்துவாங்க. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிபிடிசி ரீட்டைலுங்க. ரீட்டைலுக்குள்ள நம்மள மாரி ஆட்கள்லாம் வருவோம். சில்லற காசாக ஃபுல்லாக நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்ல, அதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இது. இந்த ரெண்டு வகைகளில் ஒரே ஒரு வகை மட்டும்தான் இப்போதைக்கு புழக்கத்தில் வந்திருக்கு. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு வகை தான் சிபிடிசி ஹோல்சேல். அதாவது இந்த purchase and sale of government securities. இந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்குல்லங்க, இதுலேயே ஹோல்சேலாக யார் யாரெல்லாம் ட்ரேட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இப்போதைக்கு டிஜிட்டல் கரன்சியை இந்தியாவில் பயன்படுத்த முடியும். சாமானியர்கள் முடியாது. ஸோ கவர்மெண்ட் பாண்ட் சார்ந்து மட்டும்தான் இப்போ ஹோல்சேலாக கொண்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சிச்சா. இதில் அந்த ரீட்டைல் சொன்ன பாருங்க, ரெண்டாவது வகை, அது இன்னும் வரலங்க புழக்கத்துக்கு. ஆக்சுவலாக அது எப்போ புழக்கத்துக்கு வரும்னு சொல்லப்படுதுன்னா ஒரு மாத காலத்துக்குள்ள புழக்கத்தில் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம போக போக பேசலாம். இந்த நேரத்தில் இந்த சிபிடிசி ஹோல்சேல் இந்த குறிப்பிட்ட டிஜிட்டல் கரன்சி பற்றி சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, இதை எந்தெந்த வங்கிகள்லாம் டிரான்ஸ்ஃபருக்காக பயன்படுத்தணும் அந்த வங்கிகள் பட்டியலையும் அரசு வெளியிட்டிருக்கு. அதில் ஒட்டுமொத்தமாக ஒன்பது வங்கிகள் வருதுங்க. State Bank of India, Bank of Baroda, Union Bank of India, H D F C Bank, I C I C I Bank, Kotak Mahindra Bank, Yes Bank, I D F C First Bank and H S B C Bank. இந்த வங்கிகளுக்கு அப்பாற்பட்டு வேற எந்த வங்கிகளுக்கும் அனுமதி வழங்கப்படலை இந்த குறிப்பிட்ட டிஜிட்டல் கரன்சியை பேஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு. ஏன்பா எடுத்து வந்தா எடுத்துட்டு வந்தாங்க, ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் அதை விட்டுற வேண்டியதானே மக்களை பயன்படுத்துற மாதிரி அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசுல இருக்கோ அதுக்கு விளக்க சொல்றேன். இது ஆக்சுவலா பரீட்சார்த்த முறையா கொண்டு வராங்க. இதுல என்னென்ன பேரியர் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது இதுக்கப்புறம் தான் தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய விதிகள் அவங்களே மாற்றம் பண்ணுவாங்க. ஆர்பிஐ அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுக்காக ஒரு பைலட் ப்ரோக்ராம் அதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா வங்கிகளுக்கு இது ஏற்றதுங்க, அதுல எந்த மாற்று கருத்தை வேணாம். உதாரணத்துக்கு சொல்றேனே, இந்த இன்டர் பேங்க் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. வங்கிகளுக்கு இடையிலான எல்லா விதமான போக்குவரத்தும் அதில் நடந்துகிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட டிரான்சாக்ஷனுக்கு இந்த குறிப்பிட்ட டிஜிட்டல் கரன்சின்றது ரொம்ப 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 நன்மை பயக்கிற ஒரு விஷயம். அண்ட் குறிப்பா அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு மற்ற வங்கிகள்லாம் செட்டில்மெண்ட் பண்ணோம் பாத்தீங்களா, அந்த பணத்தை செலுத்துறப்ப ஏற்படுற ஒரு சில கூடுதல் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, கூடுதலா பணம் செலுத்த வேண்டியதெல்லாம் இருக்கும். எப்படி பேங்க்ல நம்ம கிட்ட ப்ராசஸிங் ஃபீ வாங்குறாங்க, அது மாதிரி ஆர்பிஐக்கு இந்த பேங்க்ஸ் எல்லாம் கூடுதலா பணத்தை செலுத்துற மாதிரி இருக்கும். அந்த செலவு அப்படின்றது இதுக்கப்புறம் வெகுவாக குறையும். இதை டிரான்சாக்ஷன் காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்டர் பேங்க் மார்க்கெட்ல எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டோம். நமக்கானது எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி அதிகபட்சம் ஒரு மாசம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க அந்த டைம்ல கூட பாத்தீங்கன்னா இந்த ரீட்டைல் ஷேர் இருக்கு பாத்தீங்களா, இதை சார்ந்து தான் டிரான்சாக்ஷன் முதற்கட்டமாக ஆரம்பிக்கும். இந்த ஷேர் மார்க்கெட்ல ரீட்டைல் ஷேர்ஸ் இருக்கு பாருங்க, சில்லறை பங்குகள்னு சொல்லிட்டு, அதுல மட்டும் தான் ட்ரேடிங்காக இந்த ரெண்டாவது முறையை கொண்டு வர போறாங்க. அதுலயும் வெற்றி கிடைச்சி ஓகே ப்ராப்ளம் இல்லை, கரெக்டாக எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுதுன்ற நம்பிக்கை ஆர்பிஐக்கு வந்தா மட்டும்தான் சாமானியர்கள் நம்ம கிட்டே அந்த குறிப்பிட்ட digital currency அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் என்ன, வயசு வித்தியாசம்லாம் கிடையாது யாருக்குமே, எல்லா வயதினரும் டிஜிட்டல் கரன்சியை பயன்படுத்த நேரிடும். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அரசு சார்ந்து ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை அறிமுகம் பண்ணாலும் சரி, ஒரு புதிய முயற்சி அவங்க கொண்டு வந்தாலும் சரி, அதை பேஸா வச்சுக்கிட்டு ஸ்கேம் பண்ற பல கும்பல் இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அந்த கும்பல்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முற்படுறதுக்கு காரணமே ஏமாந்துடாதீங்க, அதுக்காக தான். இப்போ ஆர்பிஐ அபிஷியலாக digital currency வெளியிட்டாங்களா, இதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு சில கும்பல் கிளம்பி வரும். இது போல வாங்க, உங்களுக்கு digital currency பத்திலாம் தெரியாது, எங்களுக்கு எல்லாமே தெரியும், ஃபுல்லா நாங்க சார்ட் அதுன்னு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பயங்கரமா ஆவாசா பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க போதும், அதை அப்படியே அஞ்சு லட்சம் ரூபாய் மாத்தி காட்டுறேன், பாத்தீங்கன்னா உலகம் முழுக்கவே கிரிப்டோ கரன்சியோட க்ரோத் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு சார்ட்டை காட்டுவாங்க. நான் முதல்லயே சொல்லிட்டேன், கிரிப்டோ கரன்சி வேற, நம்ம ஆர்பிஐ வெளியிட்டிருக்க digital currency வேற, ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கிரிப்டோ கரன்சில என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு முதல்லயே சொல்லிட்டேன். இந்த குறிப்பிட்ட digital currency எவ்வளவு நம்மளுக்கு வரப்பிரசாதமானதுன்னு சொல்லி முடிச்சிட்டேன். இதையும் தாண்டி நீங்க ஒருத்தரை நம்பிட்டீங்க அப்படின்னா, அவர் கேட்கிற பணத்தை கண்ணை மூடிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறந்துடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பணம் ரிட்டர்ன்லாம் வராது பெருசா. பொறுத்தை தான் பொறுத்தீங்க, இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு பொறுங்க. இந்த ரீட்டைல் ஷேர்ஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் சாமானியர்கள் கையில digital currency வர்றப்ப நாம பார்த்து அதுக்கப்புறம் அனுபவிச்சிடலாம் என்னென்ன அதுல இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபுல்லா லீகலைஸா இருக்கு இதுல. ஆனா லீகல் வடிவமே இல்லாத கிரிப்டோ கரன்சி சார்ந்து பெருசா ஏமாந்துடாதீங்க. இதை நான் சொல்றதுனால அந்த கும்பல்களை சேர்ந்தவங்களுக்கே என் மேல கோபம் வரும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, சாமானியர்களுக்கு நல்ல விஷயம்னா உறக்க சொல்லலாம், தப்பே இல்லை. ஸோ மக்களே உஷாரா இருங்க. ஆனா digital currency சார்ந்து நீங்களே கொஞ்சம் விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்க முற்படுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயம் அந்த digital currency சார்ந்து மற்றவங்களுக்கு பரப்புங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.